அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் நானூற்று முப்பத்தி ஒன்று ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஆறு ஜம்பூத் தாதகி சண்ட பச்சிம அசலமேரு ஐராவதக் கஷேத்திர எதிர்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தாதகி சண்ட பச்சிம அசலமேரு ஐராவதவிஷியகால ஸ்ரீ குங்குமநாதீ தீங்கரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாகீஷண்ட பச்சிமியசலமேரு ஐராவதேத்தவிஷியகால குங்குமநாத ஸ்வம தீர்ங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பச்சிமியசல மேரு ஐராவதவிஷியகால குங்குமநாஸ்வமீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாகீண்ட பச்சி மாசலமேரு ஐராவதேத்ய பவிஷியகால குங்குமநாஸ்மிமீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீண்ட பச்சி மாசல மேரு ஐராவதட்சேத்த பிஷியகால ஸ்ரீ குங் குமநாதீர்த்தங்கர பரமஜன தேவாய்ஷண்டிமா அசலமேரு ஐராவதவிஷியகால ஸ்ரீ குங்குமநாத தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகீஷண்ட பச்சிமா அசலமேரு ஐராவதட்சியலீ குங்குமநாத ஸ்வமீ தீர்ங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீண்ட பச்சி மாசல மேரு ஐராவதட்சியலுமநாமி தீர்ங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீண்ட பச்சி மாசல மேரு ऐरावतक्षेत्र भविष्यकाले श्रीकुङ्कुमनाथस्वामीतीर्थङ्करपरमजनदेवाय नमो नमः